السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் நாம் எல்லாம் கடமையான ஜும்ஆ என்ற வணக்கத்தை நிறைவேற்றிவிட்டு அவனுடைய மார்க்கம் தொடர்பான செய்திகளை செவிதாழ்த்தி கேட்டு நம்மால் முடிந்தவரை செயல்படுத்த வேண்டும் என்ற தூய எண்ணத்திலே இங்கு திரளாக ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தூய்மையான எண்ணங்களுக்கேற்ப நற்கூலிகளை வழங்கி அருள் புரிவானாக என்று துஆ செய்த வண்ணம் இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்புள்ளவர்களே, நாணம் நாணத்தை கற்றுத்தந்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாணம் என்றால் வெட்கம். வெட்கம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி இருந்தது, அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய நமக்கு எப்படி இருக்க வேண்டும்? உண்மையில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வெட்கம் என்பதை ஈமானில் ஒன்றாக ஆக்கியிருக்கிறான். இந்த வெட்கம் என்பது நற்குணங்களில் ஒன்றாக அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணத்தில் ஒன்றுதான் வெட்கம் என்பது.
உண்மையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்க சட்டங்கள் மட்டும் பின்பற்றுவது அல்ல, அவர்களுடைய எல்லா நற்குணங்களையும் பின்பற்றுவதுதான் ஷரியத்தில் மார்க்கத்தில் உள்ளது. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தீய பண்புகளிலிருந்து நம்மை தடுத்தார்களோ அத்தனை தீய பண்புகளிலிருந்தும் விலகி இருப்பதும் மார்க்கத்தில் உள்ளது. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அறகுறையாக மார்க்கத்தில் இருப்பதை விட்டு எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ் கூறும்போது சூரத்துல் பக்கரா இருநூத்தி எட்டாவது வசனம், யா ஐயுஹல்லதீன ஆமனு துஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, ஈமான் கொண்டவர்களே நீங்கள் Islam த்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். வலா தத்தபிஉ ஹுத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை அறவே பின்பற்றாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக அவனோ உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்திலே இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். எனவே ஒன்றை பின்பற்றி ஒன்றை மறுப்பது இந்த நிலை இருக்கக்கூடாது. தீய பண்புகளில் சிலவற்றை விட்டுவிடுவது, சிலவற்றை எடுத்து நடப்பது, இப்படி இல்லாமல் ஷரியத்தில் மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே இவ்வாறு சொல்கிறான். அன்பானவர்களே, இந்த ஹயா, வெக்கம் என்பது, நாணம் என்பது ஒரு அழகான நற்குணமாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு ஆரம்பத்திலேயே அவனுடைய உள்ளத்திலே விதைத்திருக்கிறான். ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் வெக்கம் இருந்ததை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்துகிறான். அவர்கள் ஜன்னத்தில் சொர்க்கத்தில் இருந்தபோது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கட்டளையிட்டான், நீங்கள் விரும்பியவாறு புசியுங்கள், சாப்பிடுங்கள், இந்த மரத்தை மட்டும் நீங்கள் நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். ஆனால் அவர்கள் அந்த மரத்தை நெருங்கிவிட்டார்கள், சாப்பிட்டார்கள். உடனடியாக என்ன ஏற்பட்டது என்பதை அல்லாஹ் கூறும்போது, ஃபஅகலா மின்ஹா, அந்த மரத்திலிருந்து அவர்கள் சாப்பிட்டார்கள். ஃபபதத் லஹுமா சௌஆத்துஹுமா, அவர்களுடைய மறைவிடங்கள் வெளிப்பட்டு விட்டது, அவர்களுடைய மறைவிடங்கள் வெளிப்பட்டன. ஒ தஃபிகா யக்ஸிஃபானி அலைஹிமா மின் வரக்கில் ஜன்னா, அந்த சொர்க்கத்திற்கூடிய மரத்தின் இலையை கொண்டு தங்களை மறைத்து கொண்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்கிறார். எனவே அவர்களுடைய மறைவிடங்கள் வெளிப்பட்டதால் அதை மறைப்பதற்காக சொர்க்கத்தினுடைய மரத்தின் ஒரு இலையை கொண்டு அவர்கள் மூடிக்கொண்டார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வெட்கம் என்பதை ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு அல்லாஹ் இது உள்ளத்திலே அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். அன்பானவர்களே, வெட்கம் என்பது எல்லா இறை தூதர்களுக்கும் இருந்தன. வெட்கம் என்பது எல்லா இறை தூதர்களுக்கும் இருந்தது. அவருடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வெட்கத்தை பற்றி சொல்லும்போது, இன்ன மூசா கான ரஜுலன் ஹய்யன் சித்தீரன் லா யுரா மின் ஜில்திஹி ஷைஉன் இஸ்திஹ்யாஅன் மின்ஹு. சஹீஹ் புகாரியிலும் சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெற்றுள்ள ஹதீஸ். நிச்சயமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அளவுக்கு அதிகமாக வெட்கப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள், தங்களை மறைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய உடம்பில் ஒரு பகுதியும் கூட வெளியே தெரியாது வெட்கத்தின் காரணமாக. அந்த அளவுக்கு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெட்கத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கடுமையான வெட்கம் கொள்ளக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையின் பல பகுதிகளில் நாம் பார்க்கும்போது வெட்கம் என்ற நற்பண்போடு அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய சிறிய வயதிலும் சரி, அதே போன்று நபித்துவத்தை அடைந்ததற்கு பிறகும் சரி, அவர்களுக்கு இயல்பாகவே வெட்கம் என்ற அந்த நற்குணம் இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஆரம்பத்தில் காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்யும் போது குறைஷியர்கள்தான் அந்த கற்களை எடுத்து அதை கட்டுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதில் கற்களை சுமந்து காபத்துல்லாவை கட்டிடமாக எழுப்பும்போது அவர்கள் சுமப்பார்கள். அவர்கள் சிறிய சிறிய வயதில் இருந்ததால் கீழாடை மட்டும் அணிந்திருந்தார்கள். அப்படி அணிந்து கொண்டு கற்களை சுமந்து கொண்டு சென்றார்கள். அந்த நேரத்தில் அவர்களுடைய சிறிய தந்தையார் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மகனே, உங்களுடைய கீழாடையை கலட்டிவிட்டு தோள் மேலில் அந்த ஆடையை வைத்து நீங்கள் கற்களை சுமந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அப்படி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதிலே அவர்கள் சொன்னதுக்கு ஏற்ப அதுபோன்று தங்களுடைய ஆடையை கலட்டி அவர்கள் தோள் புஜத்திலே அந்த ஆடையை வைத்து கற்களை சுமந்தார்கள். அப்போது அவருடைய மறைவிடம் வெளிப்பட்டது. இதனால் இதன் காரணத்தால் அவர்கள் மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டார்கள்.
அதற்கு பிறகு இது போன்ற நிலை ஏற்படவே இல்லை. இதுவும் சஹீஹுல் புகாரில சஹீஹ் முஸ்லிமில் பார்க்கிறோம். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிலை அடைந்தவுடன், தன்னுடைய மறைவிடம் வெளிப்படுகிறது என்ற நிலையை அவர்கள் அறிந்தவுடன் கீழே மயக்கமிட்டு விழுந்து விட்டார்கள். காரணம் வெக்கம்தான். அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெக்கத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள், வெக்க குணமுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வந்ததற்கு பிறகு, நபித்துவம் பட்டம் பெற்றதற்கு பிறகும் அவர்களுடைய வாழ்க்கையில வெக்கம் இருந்ததை நாம் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சஹாபாக்கள் சொல்கிறார்கள் என்றால், அபூ சயீதின் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரிலும் சஹீஹ் முஸ்லிமிலும் இடம்பெறுகிறது. கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அஷத்த ஹயாஅம் மினல் அத்ராய் ஃபீ ஹித்ரிஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரை மறைவிலே இருந்து மறைந்திருக்கக்கூடிய வெக்கப்படக்கூடிய கன்னி பெண்ணை விடவும் பெரிய அளவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெக்கப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஃபைதா ரஆ ஷையன் யக்ரஹுஹு அரஃப்னாஹு ஃபீ வஜ்ஹிஹி. அவர்களுக்கு பிடிக்காத ஒன்று நடக்குமையானால் அவர்களுடைய முகத்திலேயே நாங்கள் தெரிந்து கொள்வோம் என்று சஹாபாக்கள் சொல்கிறார்கள். எனவே அன்புள்ளவர்களே, அப்போ ஒரு கன்னி பெண் எந்த அளவுக்கு வெக்கப்படுவாளோ அதை விடவும் மிக கூடுதலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெக்கப்படக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல தொழுகை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்தில் ஐம்பது நேர தொழுகைகளாக இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மிஅராஜ் பயணத்தின் போது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்து ஒவ்வொன்றாக ஐந்து ஐந்தாக குறைக்கும்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல, அதை அப்படியே அல்லாஹ்விடம் சென்று அவர்கள் குறைத்து வந்தார்கள். இப்படியே ஒவ்வொரு ஐந்து ஐந்தாக குறைத்து கடைசியில நாற்பத்தி ஐந்து நேர தொழுகையை குறைத்து ஐந்து நேர தொழுகையின் அந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லிவிட்டான், லா யுபத்தலுல் கௌலு லதைய, இதற்கு பிறகு எந்த மாற்றமும் இருக்காது. எனவே நீங்கள் தொழக்கூடிய ஐந்து நேர தொழுகை ஐம்பது நேர தொழுகைக்கு சமமானது, இதற்கு பிறகு எந்த மாற்றமும் இல்லை. இப்போ நாம் ஐந்து நேர தொழுகை தொழுகிறோம் என்றால் ஐம்பது நேர தொழுகையுடைய நன்மைகளை நாம் அடைந்து கொள்கிறோம். அல்லாஹு அக்பர். எனவே அல்லாஹ் சொல்லிவிட்டான், இதுக்கு பிறகு மாற்றம் இருக்காது. திரும்பவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் பார்க்க சென்றேன்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுபடியும் சொன்னார்கள், முஹம்மதே ராஜி ரப்பக, உங்களுடைய ரப்பிடத்தில் போய் திரும்ப போய் கேளுங்கள் குறைத்து வரும்படி என்று சொன்னார்கள். அப்போது ஃபகுல்து, நான் சொன்னேன், இஸ்தஹ்யைது மின் ரப்பி, என்னுடைய ரப்பிடம் திரும்ப நான் செல்வதற்கு வெட்கப்படுகிறேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸிலே புகாரியிலே வருகிறது, இஸ்தஹ்யைது மின் ரப்பி மிம்மக்தலஃப்து இலைஹி, நான் திரும்ப திரும்ப போவதை அல்லாஹ்விடத்தில் சென்று கேட்பதை நான் வெட்கப்படுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயல்புலேயே அந்த நாணம் என்ற நற்பண்புடையவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்புள்ளவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மனைவியான மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறும்போது, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிப்பு கடமையின் போது குளிக்கின்ற அந்த சமயத்தில் அவர்களை நான் மறைத்திருப்பேன் என்று சொன்னார்கள். அதே போன்று அவர்கள் குளித்தால் திரைக்கு அப்பால் இருந்துதான் அவர்கள் குளிப்பார்கள். அவர்களுடைய மறைவிடங்களை யாரும் பார்க்கவே முடியாது. அந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாணத்தை பேணக்கூடிய, வெக்கத்தை பேணக்கூடிய நற்பண்புடையவர்களாக இருந்தார்கள் என்பதை சொல்கிறார்கள். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயல்பாகவே கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாகவோ, அதே போன்று அவர்கள் தீய பண்புகளை செயல்படுத்தக்கூடியவர்களாகவோ அவர்கள் இருக்கவே இல்லை என்பதையும் சஹாபாக்கள் சான்று பகருகிறார்கள். அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாணத்தை பேணக்கூடிய நற்பண்புக்கு சொந்தக்காரர்களாக திகழ்ந்தார்கள். அன்புள்ளவர்களே, ஒரு உணவு விஷயமாக இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கும் கூட குறை கூற மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும்போது, மா ஆபன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஆமன் கத், உணவு விஷயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைவு சொன்னதே இல்லை. இனிஷ்தஹாஹு அக்கலஹு வ இல்லா தரக்கஹு, அவர்கள் விரும்பினால் சாப்பிடுவார்கள், அவர்கள் விரும்பவில்லை என்றால் ஒன்றும் சொல்லாமல் அதை அப்படியே விட்டு விடுவார்கள். இப்படித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பாக இருந்தது. அன்புள்ளவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு பெண்மணி ஹைதுடைய சட்டத்தை பற்றி, அதாவது மாதவிடாயின் போது எப்படி குளிக்க வேண்டும், எப்படி தூய்மையாக வேண்டும் என்ற சட்டத்தை கேட்பதற்காக ஒரு பெண்மணி வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விளக்கம் அளிக்கிறார்கள்.
அப்படி விளக்கம் அளிக்கும் போது கூடுதலாக திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் பக்கத்திலிருந்து அந்த பெண்மணி இழுத்து இவர்கள் விளக்கம் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப திரும்ப அவரிடத்தில் கேள்வி கேட்கும்போது சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய முகத்தை திருப்பி விட்டார்கள் என்ற செய்தியும் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெட்கப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே மாதிரி ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்யும் போது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செய்யும் போது வலீமாவிற்காக விருந்திற்காக மக்களை அழைத்தார்கள். அப்படி அழைப்பு கொடுக்கும்போது எல்லா மக்களும் வந்து உணவருந்தினார்கள். அதற்கு பிறகு அந்த சபையிலிருந்து எழுந்து செல்லாமல் உட்கார்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபையிலிருந்து எழுவது போன்று ஒரு பாவனை செய்கிறார்கள் மக்கள் புரிந்து கொள்வதற்காக. ஆனால் யாரும் புரிந்து கொள்ளாமல் அப்படியே உட்கார்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரேடியாக எழுந்து விட்டார்கள். எழுந்து ஸைனப் அல்லாஹ்வுடைய இடத்திற்கு சென்று விட்டார்கள். அப்படி செல்லும் போது அதில் பலரும் எழுந்து சென்றார்கள். ஆனால் மூன்று நபர்கள் மட்டும் அப்படி உட்கார்ந்து பேசிக்கொண்டே இருந்தார்கள். திரும்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு போனதற்கு பிறகு கொஞ்ச நேரம் கழித்து அந்த மூன்று நபர்களும் எழுந்து சென்று விட்டார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த சம்பவத்தை சொல்கிறார்கள். இந்த செய்தியை நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறைக்குள் சென்று இவர்கள் எல்லோரும் சென்று விட்டார்கள் என்ற செய்தியை சொல்ல அவர்களிடத்திலே போனேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு வந்து எட்டி பார்த்து வந்துவிட்டு சென்று விட்டார்கள். திரும்ப அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நுழையாதவாறு ஒரு திரையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு ஏற்படுத்தி கொண்டார்கள். அப்போதுதான் அல்லாஹுடைய வசனம் அங்கு இறங்கு, சூரத்துல் அஹ்ஸாப் ஐம்பத்தி மூன்றாவது வசனம். அது என்ன அந்த வசனம் பேசுகிறது? ஈமான் கொண்டவர்களே, நபியினுடைய வீடுகளுக்கு நீங்கள் அனுமதி இல்லாமல், உணவு அருந்துவதற்காக தவிர அனுமதி இல்லாமல், அதிலும் உணவு அருந்துவதாக இருந்தால் அனுமதி தேவை, அனுமதி இல்லாமல் நீங்கள் நுழைய வேண்டாம். அதை எதிர்பார்த்து, உணவை எதிர்பார்த்து நீங்கள் இருக்க வேண்டாம். உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால் அவருடைய வீட்டிற்கு நுழைந்து விடுங்கள். நீங்கள் உணவருந்தினால் உடனடியாக சென்று விடுங்கள். எனவே நீங்கள் பேசிக்கொண்டே இருந்து விடாதீர்கள். இது நபிக்கு நோவினை ஏற்படுத்தக்கூடியதாக அது ஆகிவிடும். எனவே இதை உங்களுக்கு சொல்லாமல் அவர்கள் வெட்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹுவோ உண்மை பேசுவதில் வெட்கப்படுவது இல்லை என்ற அந்த வசனம் இறங்குகிறது. அதே போன்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியர்களிடத்தில் யாரிடத்திலாவது நீங்கள் ஒன்றை கேட்க வேண்டும் என்று இருந்தால் திரைக்கு அப்பால் இருந்து கேளுங்கள். இதுதான் உங்களுடைய உள்ளங்களுக்கும் அவர்களுடைய உள்ளங்களுக்கும் மிக தூய்மையானதாக இருக்கும். எனவே நீங்கள் அல்லாஹுடைய தூதருக்கு தொல்லை கொடுத்து விடாதீர்கள்.
அதற்கு பிறகு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் புரிந்த அந்த துணைவியர்களில் யாரையும் அவர்களுக்கு பிறகு நீங்கள் மனம் முடிக்கக்கூடாது என்ற அந்த வசனமும் அந்த நேரத்தில் தான் இறங்கியது. எனவே வெட்கம் என்பது வேண்டும் என்பதைத்தான் இந்த வசனம் முழுக்க பேசுகிறது. அன்புள்ள சகோதரர்களே, வெட்கம் என்பது நற்பண்புகளில் உள்ள ஒன்றுதான். யஅலா பின் உமையா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை பாதையில வெட்ட வெளியில கீழ் ஆடை இல்லாமல் ஒருவர் குளித்து கொண்டிருந்தார். அதாவது நிர்வாணமாக குளித்து கொண்டிருந்தார். உடனடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரில் போய் ஏறி, பள்ளிக்குள் நுழைந்து மிம்பரிலே ஏறி அவர்கள் உரை நிகழ்த்த ஆரம்பித்து விட்டார்கள். உரை நிகழ்த்தும் போது சொன்னார்கள், இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல ஹய்யுன் சித்தீருன் யுஹிப்புல் ஹயா வஸ்ஸித்ர. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெட்கப்படக்கூடியவனாக இருக்கிறான், அவன் மறைக்கக்கூடியவனாக இருக்கிறான்.
Seven.
எனவே வெட்கத்தை அவன் விரும்புகிறான், மறைப்பதை அவன் நேசிக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டி, ஃபைதக்தஸல அஹதுக்கும் ஃபல்யஸ்ததிர், உங்களில் யாராவது குளித்தால் அவர் தன்னை மறைத்து கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது அபூதாவுத் என்ற நூலிலே இடம்பெறுகிறது. அதே போன்ற அன்புள்ளவர்களே, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அன்சாரி தோழர்களை கடந்து செல்கிறார்கள். அப்படி கடந்து செல்லும் போது ஒருவர் தன்னுடைய சகோதரரை பார்த்து கண்டித்து கொண்டிருக்கிறாய் கண்டித்து கொண்டிருக்கிறார். எப்படி? நீ ரொம்ப வெட்கப்படுகிறாய், நீ வெட்கப்படுவதனால் பல விஷயங்கள் உனக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்று ஒருவர் தன்னுடைய சகோதரரை பார்த்து, அவர் வெட்கப்படக்கூடிய சகோதரரை பார்த்து எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அவரை பார்த்து சொன்னார்கள், தஹு, தோழரே, நீங்க உங்களுடைய சகோதரனை விடுங்க, அவரை பேசாதீங்க. ஃபஇன்னல் ஹயா மினல் ஈமான், ஏனென்றால் நிச்சயமாக ஹயா வெட்கம் என்பது ஈமானில் உள்ளது, எனவே நீங்க அவரை விடுங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹீஹ் புகாரிலும் சஹீஹ் முஸ்லிமிலும் இடம்பெறுகிறது. அதே மாதிரி இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹ் புகாரிலும் முஸ்லிமிலும் இடம்பெறுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹயாஉ லா யஅதி இல்லா பிஹைரின், வெட்கம் என்பது நன்மையில் தான் வரும், வெட்கம் என்பது நன்மைகளை தவிர வேறு எதிலும் வராது என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டினார்கள். அதே போல அபு மசூதுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹ் புகாரியில் இடம்பெறுகிறது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதாவது நபித்துவத்தினுடைய அந்த அந்த அறிவுரைகளை மக்கள் பெற்ற அறிவுரைகள் ஒன்றுதான், இதா லம் தஸ்தஹி ஃபஸ்னா மிமா மிம்மா ஷேத்த ஃபஸ்னா மா ஷேத்த, உங்களுக்கு வெக்கம் மட்டும் இல்லை என்றால் நீங்கள் விரும்பியவாறு செய்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்போ வெக்கம் இல்லை என்றால் விரும்பி என்ன வேணாலும் செய்வார். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டினார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாணம் என்பது, வெக்கம் என்பது உண்மையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த முக்கியமான நற்பண்புகளில் உள்ள ஒன்றுதான். எனவே அவர்கள் எப்படி வெக்கம் அடைந்தார்களோ, எப்படி வெக்கத்தை பற்றி நமக்கு சுட்டி காட்டினார்களோ, அதை அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பதுதான் ஹைர் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே முன்மாதிரியாக ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் நாம் அவர்களை பின்பற்றி வாழ வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறும்போது, லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர் வ தக்கரல்லாஹ கஸீரா. நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதரிடத்திலே உங்களுக்கு மிக அழகான முன்மாதிரி இருக்கிறது. எவர் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஆதரவு வைக்கிறாரோ அவர்களுக்கு அல்லாஹ்வின் திரு திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே மிக அழகான முன்மாதிரி இருக்கிறது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுட்டி காட்டுகிறான். எனவே முஃமின்களாகிய நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி தராத நூதன வணக்கங்கள், வழிகேடுகள், அதே போன்று பிறப்பை அடிப்படையாக கொண்டு கொண்டாட்டங்கள், குறிப்பாக பிறந்த நாள், அதிலும் குறிப்பாக மௌலிதுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பு தினம், அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் பயணம், ஹிஜ்ரத்து பயணம், இதையெல்லாம் கொண்டாடப்படக்கூடிய தினங்களாக நாம் ஏற்படுத்தக்கூடாது. காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் அப்படி கொண்டாடப்படவில்லை. அவர்களுடைய அவர்களுக்கு பிறகு அவர்களை அப்படியே பின்பற்றி வாழக்கூடிய சஹாபாக்கள் அவர்களும் இப்படி கொண்டாடவில்லை. அவர்களுக்கு பிறகு வாழ்ந்த தாபியீன்கள் அவர்களும் அப்படி கொண்டாடவில்லை. அவர்களுக்கு பிறகு வாழ்ந்த சத்திய இமாம்கள் அவர்களும் அப்படி கொண்டாடவில்லை. எனவே யாரும் கொண்டாடாத, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அங்கீகாரம் வழங்காத ஒன்றுக்கு நாம் ஒத்துழைக்கவும் கூடாது, அதை நாம் கொண்டாடவும் கூடாது. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள், மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ ஃபீஹி ஃபஹுவ ரத்துன். எவர் ஒருவர் நம்முடைய கட்டளை இல்லாத ஒன்றை புதுசாக நூதன வணக்கமாக செயல்படுகிறாரோ அது ரத்து செய்யப்படும், நிராகரிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே வழிகேடுகள் இது போன்ற மோசமான நிகழ்வுகள், மார்க்கத்திற்கு முரணான நிகழ்வுகள், இவற்றிலே நாம் ஒத்துழைப்புகள் வழங்கக்கூடாது, பின்பற்றவும் கூடாது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை நெறியை முழுவதுமாக பின்பற்றுவதுதான் ஏற்றமானது, சிறந்தது. அதுதான் நமக்கு நன்மையை தரக்கூடியது, நாளை மறுமையிலும் ஈடற்றத்தை பெற்றுத்தரக்கூடியது. எனவே நாணத்தை கற்றுத்தந்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக நம் அனைவரையும் வல்ல ரஹ்மானாக்கி அருள்வானாக என்று கூறி இத்தோடு இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.